الله تعالى أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. மஸ்ஜித் பிலால் நிர்வாகம் கமிட்டி நடத்தக்கூடிய இந்த மீலாது விழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஆன்றோர்கள், சான்றோர்கள், உலமாக்கள், சங்கைக்குரிய ஹதரத் கிப்லா அவர்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்று உத்தம நபியினுடைய ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கடந்தும் போற்றப்படுகின்ற ஒரே தலைவர் அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அவர்கள் காலத்திற்கு பின்னால் வந்த எத்தனையோ தலைவர்கள் சில ஆண்டுகளுக்கு பின்னால் நீடிக்க முடியவில்லை, காணாமல் போனது உண்டு. ஆனால் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை கடந்தும் இன்றளவும் உலகெங்கும் வாழக்கூடிய கோடான கோடி மக்களால் அவர்கள் பின்பற்றப்படுகிறார்கள். அவருடைய வாழ்க்கையை வாழ்வியலாக எடுத்து நடக்கக்கூடிய முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் என்றால் அவருடைய மாற்றம் சமுதாயத்தில் எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்று நாம் பார்க்க முடிகிறது. ஒரு சிறந்த தலைவர் என்பதற்கான அடையாளம் என்னவென்று சொன்னால், அவர் வாழும்போது மட்டுமல்ல, அவர் மறைந்ததற்கு பின்னாலும் அவர் ஏற்படுத்திய அந்த மாற்றம் மக்களின் மத்தியில் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். சஹாபாக்களுடைய காலம் கடந்து யாரும் ரசூலை கண்ணால் பார்த்தது கிடையாது. எப்படி இருப்பார்கள் என்று யாருக்கும் தெரியாது தெரியாது. ஆனால் அவருடைய உடல் மொழிகள், அவருடைய கருத்துக்கள், பொன்மொழிகள் அத்தனை பின்பற்றக்கூடிய முஸ்லீம்கள் இன்றளவும் இருக்கிறார்கள். கலாச்சாரத்தினுடைய சீர்கேடாக திகழ்கிற அமெரிக்காவினுடைய வீதிகளிலே தாடியோடு இளைஞர்கள் அழை அழைத்து கொண்டிருக்கிறார். கேட்டால் இது நபியின் வழி என்கிறார். வாஷிங்டன் நகரத்திலே நட்சத்திர ஓட்டலில் தனக்கு முன்னால் வைக்கப்பட்ட உணவு தட்டை வடித்து சூப்பி சாப்பிடுகிறார்கள். கேட்டால் இதை நபி வழி என்கிறார். ஈராக்கினுடைய வீதியிலே முதியவர் ஒருவர் நியாயம் என்று ஒரு இளைஞரை அடிக்கிறார், திட்டுகிறார். திருப்பி அடிக்காமல் கல் போல் அந்த இளைஞர் இருக்கிறார். கேட்டால் பெரியவருக்கு மரியாதை செய்வதும் சிறியவருக்கு அன்பு செலுத்தாலும் என்னை சார்ந்தவர் இல்லை என்று நபி சொன்னார்கள் என்று சொல்கிறார். இப்படியாக கடல் கடந்து கண்டம் கடந்து இன்றைக்கு கோடான கோடி மக்களால் அவருடைய வாழ்க்கை வாழ்வியலும் பின்பற்றப்படுகின்ற ஒரே தலைவர் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றுகிறார். இப்போது மட்டுமல்ல, பூமி சுழல்வதை நிறுத்திக் கொள்கின்ற காலம் வரை நபியினுடைய தாக்கம் இந்த பூமியிலே இருந்து கொண்டே இருக்கும். வரலாற்று ஆசிரியர் ஒருவர் குறிப்பிடுகிறார், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வாழ்ந்தது வெறும் அறுபத்தி மூணு ஆண்டு காலம்தான். அந்த அறுபத்தி மூணு ஆண்டு காலத்திலே மடமையினுடைய தலைநகரமாக இருந்த அரேபியாவிலே அவர்கள் ஏற்படுத்திய அந்த மாற்றம், அவர்கள் ஏற்படுத்திய அந்த புரட்சி வேறு யாராவது ஏற்படுத்த நினைத்தால் இருநூறு ஆண்டுகள் தேவைப்படும். எத்தனை ஆண்டுகள்? இருநூறு ஆண்டுகள் தேவைப்படும். இருநூறு ஆண்டுகளிலே செய்ய வேண்டிய ஒரு புரட்சியை, சேவையை, சாதனையை வெறும் அறுபத்தி மூணு ஆண்டுகளிலே நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்றுதான் இதுதான் மாபெரும் ஒரு தலைவருக்கான இலக்கணம் என்பதாக நாம் பார்க்க முடிகிறது. எந்த ஒரு தலைவர்களாலும் குறை சொல்ல முடியாத, கரைப்படுத்த முடியாத ஒரு தூய மனிதராக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திலே உலாவி இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அவர்கள் வாழும் காலத்திலே எவ்வளவு விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கத்து முஷ்ரிக்கள், காபிர்கள், அவர்களே உண்மையாளர், சாதி அமீன் என்றெல்லாம் சொன்ன அந்த மக்கள் எப்போது நபி ஏகத்துவத்தை எடுத்து வைத்தார்களோ முதன் முதலாக காதிப் என்று சொன்னார். அதுவரை சாதிக் என்று சொல்லிக் கொண்டிருந்த மனிதர்கள் பொய்யர் என்றால் உலகத்தின் ஆகச்சிறந்த பொய் நபியை பொய் என்று சொல்வது. ஆனால் அவர்களுக்கே தெரியும், உள்ளங்கள் என்று சொல்லவில்லை, இதயத்திலிருந்து அவர்கள் சொல்லவில்லை, கோபத்தின், ஆத்திரத்தின், பொறாமையின் வெளிப்பாடாகத்தான் அவருடைய இதயங்களிலிருந்து அந்த வார்த்தை வந்ததே ஒழிய உண்மையில் அவருடைய உள்ளத்திலே முகம்மது ஒரு நல்ல மனிதர், நீதியானவர், நேர்மை செலுத்தக்கூடியவர், எல்லோரிடமும் அன்பு செலுத்தக்கூடியவர் என்ற எண்ணம் தான் அவருடைய உள்ளத்தில் இருந்தது. வலீத் இப்னு முகைரா என்ற செல்வந்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளை குறை கண்டுபிடிக்க வேண்டும், மக்களுக்கு மத்தியிலே அவருடைய பெயரை கெடுக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வீட்டிலே ஆலோசனை கூட்டங்களை நடத்தி பல மக்களை அதில் அழைத்து என்ன பெயர் கட்டிவிடலாம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது என்ன அவதூறுகளை பரப்பிவிடலாம் என்றெல்லாம் கேட்கிறார். ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்கிறார். பொய்யன் என்று சொல்லலாம், பைத்தியக்காரன் என்று சொல்லலாம், பணம் பண பைத்தியம் பிடித்தவர், பெண்ணாசை பிடித்தவர், உலகாசை பிடித்தவர் என்றெல்லாம் சொல்லலாம் என்று ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்ல சொல்ல வலீத் இப்னு முகைரா மறுக்கிறார். இல்ல இல்ல, இது வேணாம், வேற ஏதாவது சொல்லுங்க, இது வேணாம், வேற ஏதாவது சொல்லுங்க என்று இந்த ஒரு கருத்தும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. எல்லோரும் கேட்கிறார்கள், நபியை அவதூறு வருவதற்கு அழைத்தீர்கள், ஆளுக்கு ஒரு கருத்தை கேட்டீங்க, எதுவுமே இப்ப ஏத்துக்க மாட்டீங்களே என்று சொன்னபோது நீங்கள் என்ன கருத்து சொன்னாலும் என்ன அவதூறு பரப்பினாலும் முகமதுடைய விஷயத்தில் அது எடுபடாது என்று எனக்கு தோன்றுகிறது என்று சொல்லி அந்த சபை கலைந்து போனதை நாம் பார்க்கிறோம். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த அந்த காலத்திலே எதிரிகளால் கூட நிரூபணம் செய்ய முடியவில்லை. அந்த அளவுக்கு ஒரு உத்தமராக வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள் என்பது நாம் பார்க்கின்ற போது அந்த சமுதாயத்திலே நாம் நபி உம்மத்தாக பிறந்திருக்கிறோம் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு பாக்கியவான்கள். எனவே உலகம் அழியும் காலம் வரை அவரது வரலாறுகளை நாம் வாசிக்க வேண்டும். அவருடைய வாழ்வியலை நம் வாழ்வியலாக எடுத்து நாம் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகம் அழியும் காலம் வரை புகழக்கூடிய நாவுகளாக நம்முடைய நாவை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.